وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல சானஹு தஆலாவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையினால் அவன் நமக்கெல்லாம் வழங்கி இருக்கக்கூடிய இந்த சிறப்பு மிகுந்த ஜும்மாவுடைய கடமையை நிறைவு செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று குழுமி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சிறப்புக்குரிய தருணத்திலே மன நிறைவும் மறுமை வெற்றியும் என்கிற தலைப்பில் ஒரு சில செய்திகளை கவனத்தில் கொள்வோமாக. அன்புக்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலே சிறந்த படைப்பினமாக மனித சமுதாயமாகிய நம்மை எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்திருக்கிறான். வேறு எந்த படைப்பினங்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பை மனிதர்களாகிய அல்லாஹ் நமக்கு அல்லாஹ் தாலா வழங்கி இருக்கிறான். இப்படி தலை சிறந்த படைப்பாக நம்மை எல்லாம் படைத்திருக்கக்கூடிய அல்லாஹ் நம்மிலே சிலரை சிலரை விட தகுதிகளிலே வேறுபடுத்தி காட்டியிருக்கிறான். இதை பற்றி தன்னுடைய திருமறையில அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் அன்ஆமுல நூத்தி அறுபத்தி அஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வரஃப ஃபௌலக்கும் ஃபௌக ஃபௌலின் தரஜாத், உங்களிலே சிலரை விட சிலருக்கு நாம் தகுதிகளை உயர்த்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதே கருத்தை தரக்கூடிய இன்னும் பல வசனங்கள்ல அல்லாஹ் இதே கருத்தை சொல்லி இருக்கிறான். இப்ப இந்த வசனங்களில் அல்லாஹ் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் என்னவென்று சொன்னால், இந்த உலகத்துல நம்மோடு பயணிக்கக்கூடிய சக மனிதர்களை நம்மை விட தகுதிகளிலே அல்லாஹ் மேன்மைப்படுத்தி இருக்கிறான். நமக்கு இல்லாத பல்வேறு அந்தஸ்துகளையும் சிறப்புகளையும் மற்ற மனிதர்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருப்பதாக சொல்லி காட்டுகிறான். நம்மை விட சிலர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை அதிகமாக கொடுத்திருப்பான். நம்மை விட சிலருக்கு கல்வி அறிவை அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுத்திருப்பான். இன்னும் சிலர் எடுத்து பார்த்தீங்கன்னா நம்மை விட உடல் ஆரோக்கியத்தில் அதிகமாக இருப்பாங்க, உடல் வலிமையில் அதிகமாக இருப்பாங்க. சிலர் நம்மை விட பேச்சாட்டத்துல பேச்சாற்றலில் ஆற்றலில் வந்து அதிகமாக இருப்பார்கள். இப்படி நம்மை விட பிற மனிதர்களை அல்லாஹ் பல்வேறு தகுதிகளை கொண்டு உயர்த்தி காட்டியிருப்பான். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், எதற்காக தெரியுமா இப்படி மனிதர்களுக்கிடையே இப்படிப்பட்ட அந்த வேற்றுமைகளை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு அதே வசனத்துல ஆரம்பத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், லி எபுலுவகும் லி எபுலுவக்கும் ஃபீ மா ஆதாக்கும், அவன் உங்களுக்கு வழங்கிய இந்த அருள் கொடைகளில் உங்களை சோதிப்பதற்காகத்தான் இப்படி மனிதர்களில் சில விஷயங்களை வைத்து சிலரை வேறுபடுத்தி இருக்கிறோம், சிலருடைய தரஜாவை நாம் உயர்த்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்படி என்ன சோதனை அல்லாஹ் இப்படி மனிதர்களுக்கிடையே வைத்திருக்கிறான்? என்ன சோதனை என்று சொன்னால், இப்ப நம்ம மனுஷனாக நாமெல்லாம் இருக்கிறோம் இல்லையா, நம்மளே பார்க்கிறோம், பல மனிதர்கள் நம்மை விட பல தகுதிகள் உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். நாம ஏழையாக இருப்போம், ஆனா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய அண்டை வீட்டார்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் பரக்கத்தாக வழங்கப்பட்டிருக்கும், செல்வ செழிப்புல நம்மை விட அதிகமாக இருப்பாங்க. நாம வியாபாரம் செய்வோம், நம்மளுடைய அதிகமாக வியாபாரம் செய்து பொருளாதாரத்தை அதிகப்படுத்தக்கூடிய பல மக்கள் நம்மை சுற்றி இருப்பார்கள். இப்ப இப்படி நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் நம்மை விட தகுதியில் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த அதை பார்த்து நாம ஏக்கப்பட்டுறக்கூடாது, அதை பார்த்து நாம் பொறாமைப்பட்டு விடக்கூடாது. இந்த பொறாமை தான் அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கக்கூடிய சோதனை. அல்லாஹ் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு வழங்கிய அந்த அருள்கொடைகளை பார்த்து யாரெல்லாம் ஏக்கம் கொள்கிறார்கள், யாரெல்லாம் பொறாமை கொள்கிறார்கள், அது போன்ற விஷயங்கள் எனக்கும் வேண்டும், இது போன்ற வசதி வாய்ப்புகள் எனக்கும் வேண்டும் என்று யாரெல்லாம் பேராசை கொள்கிறார்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்காகத்தான் மனிதர்களுக்கிடையே இது போன்ற தகுதிகளை நாம் வேறுபடுத்தி இருக்கிறோம் என்று அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான்.
இன்னும் குறிப்பிட்டு சொல்வதாக இருந்தால், இது போன்ற இந்த விஷயங்களில் இந்த பேராசை நமக்கு வந்துவிடக் கூடாது என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். இதுல இருக்கக்கூடிய சோதனை அதுதான். சிலரை விட சிலரை அல்லாஹ் தர்ஜாவில் உயர்த்தி இருப்பதனுடைய நோக்கமே ஒருவர் மற்றவரை பார்த்து அவர்கள் வந்து பொறாமைப்பட்டு விடக்கூடாது. ஒரு மனுஷன் அவனுக்கு அல்லாஹ் வழங்கியதை பொருந்தி கொண்டு அதற்காக அல்லாஹ்விடத்துல நன்னவனாக இருக்கிறானா, அதற்கு அல்லாஹ் அதற்காக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்கிறானா, அல்லது பிறருக்கு வழங்கியதை எண்ணிக்கொண்டு பொறாமைப்படுகிறானா, பேராசை கொள்கிறானா என்பதை அல்லாஹ் பார்க்கிறான். இப்ப இந்த பேராசை தான் இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சோதனை என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பேராசை மனிதர்களுக்கு இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். சூரத்துல் சூரா நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வலா ததமன்னவ் மா ஃபல்லலல்லாஹு பிஹி பஅதுக்கும் அலா பஅத். அல்லாஹ் சொல்கிறான், சிலரை விட சிலரை அல்லாஹ் மேன்மைப்படுத்தியுள்ளதில் பேராசை கொள்ளாதீர்கள். இப்படி நாம் வேறுபடுத்தி இருக்கிறோம் இல்லையா, இதை பார்த்து யாருமே பேராசை கொண்டுடாதீங்க. நீங்கள் சம்பாதித்ததில் உங்களுக்கு பங்கு உண்டு, அவர்கள் சம்பாதித்ததில் அவர்களுக்கு பங்கு உண்டு, ஆண்கள் சம்பாதிச்சதில் ஆண்களுக்கு பங்கு உண்டு, பெண்கள் சம்பாதித்ததில் பெண்களுக்கு பங்கு உண்டு என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்ப அல்லாஹ் நமக்கு என்ன அருளி இருக்கிறானோ அது நமக்கானது, அதை நம்மிடத்திலிருந்து யாருமே தட்டி பறித்து கொண்டு போகவே முடியாது. அதுபோல அல்லாஹ் யாருக்கு அருள் புரிந்திருக்கிறானோ அதை நம்மாலும் எடுத்து சொல்ல முடியாது. இதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்துல தெளிவா சொல்லுகிறான். இப்படிப்பட்ட இந்த விஷயத்துல மனிதர்கள் பேராசைப்படவே கூடாது என்று அல்லாஹ் நம்மை எச்சரிக்கிறான். ஆனால் அப்படி அல்லாஹ் எச்சரிக்கை செய்தால் கூட நம்ம பெரும்பாலான மக்கள் நம்ம எப்படி இருக்கிறோம்? இது போன்ற விஷயங்களில் நாம் ஒருவருக்கு ஒருவர் பொறாமைப்படக்கூடிய மக்களாக, பேராசைப்படக்கூடிய மக்களாக தான் இருக்கிறோம். நம்முடைய இயல்பே அப்படித்தான். மனிதர்களுடைய இயல்பே என்ன செய்யறான் அல்லாஹ் அப்படித்தான் படைத்திருக்கிறான். நம்மை விட இன்னொருவன் வளர்ந்து போவதை பார்த்தால் நம்மை அறியாமலே நம்முடைய உள்ளத்துல சில விஷயங்கள் தோன்றத்தான் செய்யும். ஏன்னா நம்முடைய இயல்பு அப்படி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களா இல்லையா? ஆதமுடைய மகன் அவனுக்கு தங்கத்திலான இரண்டு நீரோடைகள் வழங்கப்பட்டாலும் மூன்றாவது ஒரு நீரோடை வேண்டும் என்று எதிர்பார்ப்பான். இப்ப இந்த செல்வத்தை அதிகப்படுத்துவது, வசதி வாய்ப்புகளை அதிகப்படுத்துவதில் மனுஷன் வந்து பொறாமைப்படக்கூடியவனாக, அதை நினைத்து ஓடக்கூடியவனாகத்தான் மனுஷன் நாம இருக்கிறோம். ஆனால் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவன் அந்த மாதிரி சிந்தனையில் இருந்துவிடக் கூடாது. எந்த காரணத்திலும் பேராசை என்கிற அந்த சிந்தனை நம்ம நம்மிடத்துல வந்துவிடக் கூடாது என்று அல்லாஹ் நம்மை பார்த்து எச்சரிக்கை செய்கிறான்.
இன்றைக்கு பாருங்களேன், குடும்ப உறவுகளுக்கு மத்தியிலே எவ்வளவு பிரச்சனைகள் வருகிறது. எதற்காக? உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால், அண்ணன் வந்து வசதி வாய்ப்பாக இருப்பான், அவனுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு வீடு வச்சிருப்பான், வியாபாரத்துல பயங்கரமா சம்பாதிக்கக்கூடியவனாக இருப்பான். இப்ப என்னுடைய அண்ணனுக்கு இப்படி இருக்கிறதே, நான் நம்ம கஷ்டப்படுறோமே என்று எண்ணக்கூடிய எத்தனையோ சகோதரர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. தன்னுடைய உறவினர்கள் செல்வ செழிப்புகள் அதிகமாக இருப்பதை பார்த்து ஏங்கக்கூடிய மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அண்டை வீட்டான் வசதி வாய்ப்பாக இருப்பதை பார்த்து பொறாமைப்படக்கூடிய மனிதர்கள் நம்மிடத்தில் இருக்கத்தான் செய்கிறோம். ஆனால் அப்படி நாம பேராசைப்படுவது, பொறாமைப்படுவது மறுமையிலே நம்மை ஏமாற்றிவிடும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்லி காட்டுகிறான். இதுல ஒண்ணுமே இல்லை. அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருள் கொடைகளை புரிந்து கொண்டு வாழ்வதுதான் ஒரு முஸ்லீமுக்கு அது ஒரு சிறந்த பண்பாக இருக்கும். மாறாக அல்லாஹ் நமக்கு வழங்கியதை விட்டுவிட்டு, அல்லாஹ் நமக்கு வழங்கியதை நம்ம வந்து அதை நினைத்து நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாம அடுத்தவர்களுக்கு வழங்கியதை நினைத்து நினைத்து நம்ம வாழ்ந்தோம்னா கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது என்பதை நம்ம ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உலகத்துல அதான நடைமுறையா இருக்கிறது. அல்லாஹ் யாருக்கு செல்வத்தை வழங்குகிறானோ அவன் என்ன செய்கிறான், அந்த செல்வம் போதாது என்று இன்னும் அதை அதிகப்படுத்துவதற்காக தான் ஓடிட்டு இருக்கிறான். இன்னைக்கு உலகத்துல நடைமுறை என்ன? உலகத்துல பணக்காரன் என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய பெரிய பணக்காரர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் அவர்களுடைய சொத்து மதிப்பை நீங்க எடுத்து பாருங்க. பல தலைமுறைகளுக்கு அவர்கள் இருந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு சொத்து சுகங்களை சேர்த்து வச்சிருப்பாங்க. ஆனாலும் அந்த செல்வத்தை சேர்க்கக்கூடிய அந்த விஷயத்துல அவங்க அதை திருப்தி அடைகிறார்களா? திருப்தி அடையவே மாட்டாங்க. என்ன செய்வான்? பல கோடிகளுக்கு அதிபதியாக இருப்பான். அது பத்தாது என்று சொல்லி பேங்க்ல போய் இன்னும் பல கோடிகளை கடன் வாங்கி வியாபாரத்துல போடுவான். முதலீடு செய்து இன்னும் நம்ம எப்படி சொத்துக்களை சேர்க்கலாம், எப்படி நாம இன்னும் நம்மளுடைய அந்த கோடிகளை அதிகப்படுத்தலாம்னு மனுஷன் நினைப்பான். ஏன்னா மனிதனுடைய உள்ளம் எப்பவுமே எதை கொடுத்தாலும் திருப்தி அடையாத உள்ளமாக இருக்கும். அதனாலதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, தங்கத்திலான ரெண்டு ஓடைகள் கொடுத்தாலும் ஆதமுடைய மகனுடைய அந்த ஆசை நிறைவேறாது, மூன்றாவதாக ஒன்று வேணும்னு ஆசைப்படுவான். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அவன் அவனை கொண்டு போய் கபர்ல வைக்கிற வரைக்கும் அவன் அப்படிதான் இருப்பான். அந்த மண்ணு தான் நம்முடைய வாயை நிரப்பும். மண் அந்த கபர்ல வச்சு அந்த மண்ணை தூக்கி அவன் வாயில போட்டு நிரப்புற வரைக்கும் அவனுடைய ஆசை முழுவதும் எப்படி இருக்கும்? செல்வத்தை சேர்க்கணும் சேர்க்கணும் என்பதிலேயே தான் இருக்கும். அந்த பேராசை அவனை விட்டு போகாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித்தாராங்க. ஆனால் நாம் அப்படி இருந்து விடக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் நமக்கு தெளிவாக எச்சரிக்கிறான். இந்த பேராசை என்கிற இந்த குணம், இந்த பேராசை என்கிற இந்த பண்பு நாளை மறுமையிலே நம்மளை தோல்வியடை செய்துவிடும்.
மறுமையில நம்ம வெற்றி பெறவே முடியாது. இந்த உலகத்துல வேணும்னா நம்ம சொத்துக்கள் சுகங்களை சேர்த்து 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 அடுத்தவனோட நாம் பெரிய ஆள் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் மறுமையில போய் நிற்கும் பொழுது அந்த பேராசை நம்மை கொண்டு போய் நரகத்துல தள்ளிவிடும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். இப்போ இந்த பேராசை என்கிற இந்த குணத்தை அல்லாஹ் நமக்கு தடை செய்திருக்கிறார் என்பதை இந்த வசனங்களில் எல்லாம் நாம வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இப்ப இத்தனை தடைகள் இருக்கும் பொழுது நமக்கு ஒரு சந்தேகம் வரும், நம்ம இயல்பாகவே அல்லாஹ் பேராசைப்படக்கூடியவர்களாக தான் ஆக்கி இருக்கிறான். நம்மை அறியாமலேயே என்ன செய்கிறோம், அடுத்தவனுடைய வளர்ச்சியை பார்த்து நம்ம பொறாமைப்படக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம். அடுத்த ஒரு படிக்கு மேல போனா அந்த பொறாமை என்பது பேராசையாக மாறி நாமும் அதுபோல மாற வேண்டும் என்பதற்காக நாம மார்க்கம் தடுத்த அனைத்தையும் செய்யக்கூடியவர்களாக போறோமா இல்லையா? அப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரும், அல்லாஹ் தடுத்திருக்கிறானே, அதுல இருந்து எப்படி மீண்டு வருவது, எப்படி நம்மை தற்காத்துக் கொள்வது? பொதுவாகவே நம்முடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை தடை செய்தாலும் அந்த தடையை பின்பற்றக்கூடிய வழிமுறையும் நமக்கு நம்முடைய மார்க்கம் சொல்லித்தரும். அல்லாஹ் ஒரு விஷயத்தை ஹராமாக்கினான்னு வைங்களேன், அந்த ஹராமான காரியத்தை விட்டு நாம் எப்படி எப்படி தவிர்த்து நடக்கலாம் என்பதற்கான வழிமுறையும் அல்லாஹ் வச்சிருப்பான். தன்னுடைய திருமுறை வாயிலாகவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் வழியாகவும் மனிதர்களுக்கு அல்லாஹ் எடுத்து சொல்லாமல் இருப்பதே கிடையாது. அதே போலத்தான் இந்த பேராசை, இந்த பொறாமை என்கிற இந்த விஷயத்திலிருந்து நாம் எப்படி தப்பிப்பது என்பதை பற்றிய வழிமுறையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதே வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், நாலாவது அத்தியாயம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்களில சிலரை விட சிலரை நாம் மேன்மைப்படுத்தியிருக்கிறோம் இல்லையா, அதில் நீங்கள் பேராசை அடையாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அதனுடைய கடைசியாக அல்லாஹ் சொல்லுகிறான், வஸ்அலுல்லாஹ மின் ஃபضலிஹி இன்னல்லாஹ கான பிகுல்லி ஷைஇன் அலீமா. அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்விடத்துல உங்களுக்கான அருளை நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் மிக அறிந்தவனாக இருக்கிறான். அப்போ உங்களுக்கு எப்பொழுது அந்த பொறாமை என்கிற அந்த சிந்தனை வருகிறதோ, அடுத்தவனுக்கு வழங்கப்பட்ட அந்த செல்வத்தையோ அவனுக்கு வழங்கப்பட்ட அந்த அருளையோ நினைத்து உங்களுக்கு எப்பொழுது பொறாமை தோன்றுகிறதோ, பேராசை எண்ணம் வருகிறதோ, அப்ப என்ன செய்யுங்க, நீங்கள் பேராசை கொண்டு விடாதீர்கள், உங்களுக்கான அருளை அல்லாஹ்விடத்துல நீங்க கேளுங்க. யா அல்லாஹ், எனக்கான அருளை எனக்கு தா, எனக்கு நீ பொருளாதாரத்துல பரக்கத்தை தா, எனக்கு நீ உடல் ஆரோக்கியத்தை தா என்று நமக்கு என்ன தேவையோ அதை அல்லாஹ்விடத்துல நாம கேட்டு பெற வேண்டும் என்று அல்லாஹ் அழகான ஒரு வழிமுறையை இதில் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம், அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அந்த அருள்களில் மனநிறைவு அடைவது. அந்த மனநிறைவு என்பது இந்த போட்டி, பொறாமை, இந்த பேராசை போன்ற அந்த தீய குணத்தை விட்டு நம்மை காக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய கேடயமாக இருக்கிறது.
மனநிறைவுன்னா என்ன? அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான் இல்லையா, அந்த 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 அல்லாஹ் வழங்கியதை நம்ம பொருந்தி போறது. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி அல்லாஹ் நமக்கு என்ன இப்ப தந்திருக்கிறானோ அதற்காக நம்ம அல்லாஹ்விடத்துல நன்றி சொல்வது. ஏன்னா எப்போ நமக்கு இந்த போட்டி பொறாமைகள் வரும்னா, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருள் கொடைகளை நினைச்சு பார்த்து அதுக்கு பொருந்தி போகாம அதை மற்றவர்களோடு ஒப்பிடுறோம் இல்லையா, இப்பதான் இங்கதான் நமக்கு பிரச்சனையே ஆரம்பிக்கும். நமக்கு அல்லாஹ் ஒரு விஷயத்தை தந்திருப்பான், நம்மை விட இன்னும் சிறந்ததை இன்னும் சிலருக்கு அல்லாஹ் கொடுத்திருப்பான். இதுல ஒருத்தன் அல்லாஹ் தனக்கு வழங்கியதை விட்டு விட்டு அடுத்தவருக்கு கொடுத்ததை அதை ஒப்பிட்டு பார்த்தான்னு வைங்களேன், எப்பவுமே அவன் அல்லாஹ்வுடைய அருளை வந்து எண்ணி பார்க்கவே மாட்டான். அங்க நிராசை அடையக்கூடிய அந்த சூழ்நிலை தான் அவனுக்கு ஏற்படும். என்ன காரணம்? தனக்கு வழங்கியதை விட்டுறான், அதை நினைத்து அவன் பொரிந்து போறதே கிடையாது. மாறாக அடுத்தவனுக்கு வழங்கப்பட்ட அருளை நினைச்சு அவனுக்கு அப்படி கொடுக்கப்பட்டிருக்குத, இவனுக்கு இப்படி கொடுக்கப்பட்டிருக்குத, நாம தான் கஷ்டப்பட்டு இருக்கிறோம், இவன் நம்மை விட இவ்வளவு நல்லா இருக்கிறானே, நம்மை விட இவன் சொகுசா இருக்கிறானே என்கிற அந்த ஒரு சிந்தனை தான் அவனை அந்த போட்டி பொறாமை போன்ற அந்த தீய வழியை நோக்கி இழுத்து செல்லும். அதே நேரத்தில் அல்லாஹ் சொல்வது மாதிரி ஒருவன் தனக்கு வழங்கப்பட்ட அருளை எண்ணி மனப்பொருத்தம் அடைந்தான் வைங்களேன், மன நிறைவடைந்தான் வைங்களேன், கண்டிப்பாக அல்லாஹ்வை அவன் புகழக்கூடியவனாக, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக தான் இருப்பான். அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு அல்லாஹ் நல்லது தந்திருக்கிறான். அதனால்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அழகான வழிமுறையை காட்டி தந்தார். இந்த மனநிறைவு சம்பந்தமாக அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு காட்டி தந்த வழிமுறை என்ன? முஸ்லீம்ல பார்க்கிறோம், ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்னாவது ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உங்களுக்கு கீழ் இருப்பவர்களை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு மேல் இருப்பவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள். அதுவே அல்லாஹ் புரிந்திருக்கும் அருள் கொடைகளை நீங்கள் குறைத்து மதிப்பிடாமல் இருப்பதற்கு சிறந்ததாகும். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீங்கள் பார்க்கும் பொழுது எப்பவுமே உங்களுக்கு மேல் இருப்பவர்களை பார்க்காதீங்க. நீங்கள் பார்க்கும் பொழுது எப்பவுமே நீங்கள் யாரோடு ஒப்பிடணும்? உங்களுடைய சூழ்நிலையை நீங்கள் ஒப்பிட வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்களோடு தான் நீங்கள் ஒப்பிடணும். அப்படி நீங்கள் கீழ்நிலையோட ஒப்பிட்டீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு வழங்கிய அந்த அருள் கொடைகளை நீங்கள் எப்பவுமே குறைத்து மதிப்பிடவே மாட்டீங்க. மாறாக உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவனை நீங்கள் கம்பாரிசன் பண்ணீங்க வைங்களேன், ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக அல்லாஹ்வை குறை சொல்லக்கூடிய அந்த சிந்தனை தான் நமக்கு வரும். என்னை மட்டும் அல்லாஹ் கைவிட்டுட்டான், என்னை மட்டும் அல்லாஹ் வந்து இப்படி கீழ்நிலையில தள்ளிட்டான் என்கிற அந்த சிந்தனை தான் நமக்கு மேலோங்குமே தவிர அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருளை நம்ம சிந்திக்கவே மாட்டோம். இதே கருத்து அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, புகாரில் ஆறாயிரத்தி நானூத்தி தொண்ணூறு, செல்வத்திலும் தோற்றத்திலும் தம்மை விட மேலான ஒருவரை ஒருவன் கண்டால் உடனடியாக அவன் தம்மை விட கீழான ஒருவரை நினைத்து பார்க்கட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இதே கருத்துல வேற ஒரு ஹதீஸ்லையும் சொல்றாங்க. இந்த ரெண்டு ஹதீஸ்களும் நமக்கு சொல்லித் தரக்கூடிய பாடம் என்ன?
நாம எப்போதுமே அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருளை ஒப்பிட்டு பார்க்கணும்னு சொன்னா நமக்கு மேல் இருக்கவங்க கூட ஒப்பிடவே கூடாது. இன்னைக்கு உலகத்துல இந்த போட்டி பொறாமைகள், இந்த வஞ்சங்கள், இந்த கொலைகள் எல்லாம் பெருகுவதற்கு காரணமே இந்த அடிப்படையை மறந்ததுதான். மனுஷன் இந்த அடிப்படையை மறந்து விட்டு இதற்கு நேர் எதிராக என்ன செய்யறான்? எப்பவுமே அவனை விட அதிகமானவனை தான் ஒப்பிட்டு பார்ப்பான். பைக்கில் போகக்கூடிய ஒருத்தன், எனக்கு பைக்கு தானே இருக்குது, வெயில வந்து நனைஞ்சிட்டு வெயில வந்து காஞ்சிட்டு போக வேண்டியது இருக்கிற, மழை பெஞ்சா நனைஞ்சிட்டு போக வேண்டியிருக்கிற, அவனை பாருங்களாம் கார் வச்சிருக்கிறான், மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் சொகுசா போறான், ஏசி போட்டுட்டு போகிறான் என்று அவனை விட மேல ஒருத்தன் பார்த்தான் வைங்களேன், அவனுக்கு அல்லாஹ் வழங்கிய அருளை அவன் நினைச்சு பார்ப்பானா? அதே நேரத்துல அதே மனிதன் பைக்கில் போகக்கூடிய மனுஷன் சைக்கிளில் போகக்கூடிய ஒரு மனுஷன் எண்ணி பார்த்தானா? சிந்திச்சு பாருங்களேன். சைக்கிளில் போகக்கூடிய ஒரு மனுஷன் அவன் எண்ணி பார்த்தானா என்ன சொல்லுவான்? அல்ஹம்துலில்லாஹ், எந்த பிரச்சனையும் இல்லாமல் நம்மளால விரைவாக போக முடியுத பயணம். அவனை பாத்தீங்களா, சைக்கிளை வச்சுட்டு கஷ்டப்பட்டு இந்த வெயில மிதிச்சு கஷ்டப்பட்டு போறான், வேர்வை விறுவிறுக்க அவன் கஷ்டப்பட்டு போறான். ஆனால் அல்லாஹ் அவனை விட சிறப்பாக நம்மளை வச்சிருக்கிறானே, நமக்கு பைக்கு தந்திருக்கிறானே என்று அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல தோணும். சைக்கிளை போகக்கூடியவன் நடந்து போகக்கூடியவனை பார்த்தான்னு வைங்களேன், அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு வந்து அல்லாஹ் சைக்கிளாவது தந்திருக்கிறானே, அந்த மனுஷன் பாவம் வெயிலை மழையிலும் அவன் வந்து நடந்து போயிட்டு இருக்கிறான், கஷ்டப்பட்டு போய் கொண்டிருக்கிறான் என்று அவன் நினைப்பான். நடந்து போகக்கூடிய மனுஷன் என்ன நினைப்பான்? அல்லாஹ் எனக்கு ஆரோக்கியம் தந்திருக்கிறான், எனக்கு எந்த நோயும் இல்லை நொடியும் இல்லை, நம்ம ஆரோக்கியமா இருக்கிறோம், நடந்து போறோம். எத்தனையோ மக்கள் இது கிடைக்காம சுகர் பிபி என்று நோயால் பாதிக்கப்பட்டு எவ்வளவு கஷ்டப்படக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க என்று அவன் சிந்திச்சு பார்த்தான்னா அவன் அல்லாஹ்வை புகழக்கூடியவனாக இருப்பான். இப்படித்தான் நாம வந்து என்ன செய்யணும், அல்லாஹ் நமக்கு வழங்கிய அருள் கொடைகளை எண்ணி பார்க்கணும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்படி செஞ்சோம் வைங்களேன், கண்டிப்பாக எந்த அளவுக்கு அல்லாஹ் நமக்கு அருள் செஞ்சிருக்கிறான் என்பதை நாம எண்ணி பார்த்து அல்லாஹ்வை நன்றி செ- அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம மாறுவோம். இந்த போட்டி பொறாமை, இந்த பேராசை போன்ற எந்த சிந்தனையும் நமக்கு வராது என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்களேன். அல்லாஹ்வுடைய தூதர் இதை சொன்னதோடு மட்டும் செய்யாம வாழ்ந்தும் காட்டியிருந்தாங்க. எத்தனை ஹதீஸ்ல நம்ம பார்க்கிறோம் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் எந்த காலகட்டத்திலும் ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டதே கிடையாது. எப்போதுமே தன்னை விட மேலான மக்களோடு ஒப்பிட்டு பார்த்ததே கிடையாது. அப்படி ஒப்பிடக்கூட சூழ்நிலை வந்தால் கூட அல்லாஹ்வுடைய தூதர் கண்டிக்க தான் செஞ்சிருக்கிறாங்க. நம்மளும் அடிக்கடி கேள்விகளுடைய ஹதீஸ் தான், புகாரியில நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மனைவிமார்கள் ஆயிஷா அவர்களோடும் ஹப்ஸா ரலியல்லாஹு அவர்களோடும் அந்த சண்டை போட்டுக்கொண்டு பிணக்கு ஏற்பட்டு பேசாமல் கோபமாக ரூம்லே இருக்கிறாங்க.
யாரோடவும் பேசாம ரூம்லயே போய் இருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்ட உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை எப்படியாவது சமாதானப்படுத்தணும் என்பதற்காக வீடு தேடி வராங்க. வீடு தேடி வந்து அனுமதி பெற்று அல்லாஹ்வுடைய தூதரை சந்திக்க அந்த அறைக்குள் போறாங்க. அறையில போய் பார்த்தால் அல்லாஹ்வுடைய தூதர் மேல் சட்டை அணியாம ஒரு ஈச்சமர பாயில படுத்து உறங்கி அப்போதான் எழுந்து எழும்பி இருக்கிறாங்க. இப்ப சலாம் சொல்லிவிட்டு உமர் அவர்கள் உள்ள போறாங்க. போய் சுத்தி முத்தி பார்க்கிறாங்க. பார்த்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு இந்த பேரிச்ச மர பேரிச்ச மர இலையால் வேயப்பட்ட ஒரு ஈச்சமர பாயில படுத்திருக்கிறாங்க. ஈச்சமர அந்த இதை வைத்து அந்த சருகுகளை வைத்து செய்யப்பட்ட ஒரு தலையணை தான் அதுல இருக்குது. காலடியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் போல கருவேல இலைகள் அந்த இதுக்காக வச்சிருக்கிறாங்க. தோலிடப்படாத பதனிடப்படாத ஒரு தோல் இருக்குது. கொஞ்சம் போல கோதுமை என்று ஒரு குறைவான வசதி வாய்ப்புகள் புறப்பட்ட ஒரு அறையாகத்தான் அது இருக்குது. இப்போ உமர் அவர்கள் பார்க்கிறாங்க பார்க்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஈச்சமர பாயில படுத்ததனுடைய அந்த அடையாளம் ரசூலுல்லாஹ்வுடைய முதுகுல எல்லாம் அப்படி தடம் போல பதிஞ்சிருக்கு. இதை பார்த்த உடனே உமர் அவர்கள் அழுகிறாங்க, அழ தொடங்குறாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, என்ன உமரே, எதற்காக நீங்க அழுறீங்க? இப்படி கேட்கும் பொழுது உமர் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த பைசாந்திய மன்னர் சீசரும் பாரசீக மன்னர் குஸ்ருவும் எல்லாம் வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்களே, அவர்கள் எல்லாம் செல்வ செழிப்போடு மிகப்பெரிய ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இத்தனைக்கும் அவர்கள் இறை மறுப்பாளர்கள். ஆனால் நீங்கள் இறைவனுடைய தூதர் இல்லையா? நீங்க ரசூலுல்லா கிடையாதா? நீங்கள் ரசூலுல்லா இல்லையா? ரசூலுல்லாஹ் இருக்கக்கூடிய உங்களுடைய நிலைமை இப்படி இருக்கிறதே, அந்த பாய்க்கு விரிப்பதற்கு ஒரு போர்வை கூட உங்களிடத்துல இல்லையே என்று கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உமரே, நீங்கள் வசதி வாய்ப்புகளையா விரும்புறீங்க? அவர்களுக்கெல்லாம் துன்யா வழங்கப்பட்டிருக்கிறது, வலனல் ஆஹிரா, நமக்கெல்லாம் ஆகிரத்து வழங்கப்பட்டிருக்கிறது, அதை நீ விரும்பவில்லையா? நீ சொல்ல அந்த மன்னர்கள் எல்லாம் துனியாவுக்காக வந்தவர்கள், அவர்களுக்கு அந்த துனியாவில் அவர்களுக்கு அந்த வசதி வாய்ப்புகள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். நாமெல்லாம் மறுமைக்காக வந்தவர்கள் இல்லையா? அந்த மறுமையை உனக்கு வேண்டாமா என்று கோபப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் பதில் சொல்றாங்க என்றால் அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த பார்வை எப்படி இருந்து பாக்குறீங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் எப்போதுமே ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டதே கிடையாது. அந்த ஏழ்மையாக அந்த அல்லாஹ் எதை வழங்கினானோ அதை வைத்து பொருந்தக்கூடியவர்களாக மனநிறைவு அடையக்கூடிய அந்த வாழ்க்கையை தான் அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்திருக்கிறான். அதனால தான் செல்வம் குறித்த பார்வை அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல தெளிவாக இருந்துச்சு. வசதி வாய்ப்புகளை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் சகாபாக்கள் கேட்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? வாழ்க்கையில் வசதி வாய்ப்புகள் அதிகமாக இருப்பது செல்வம் கிடையாது. இன்னைக்கு நம்ம அப்படித்தானே ஒருத்தன் பணக்காரனா ஏழையா என்பதை எப்படி நம்ம தீர்மானிக்கிறோம், எப்படி அளவிடுகிறோம்? அவனிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சொத்து மதிப்பை வச்சுதான். யாரிடத்துல சொத்து அதிகமா இருக்கோ அவன் பணக்காரன், யாரிடத்துல சொத்து பத்து இல்லையோ அவன் ஏழை என்று நாம என்ன செய்கிறோம்? செல்வத்தை வைத்து ஒருவனுடைய அந்த தகுதியை நம்ம அளவு போடுகிறோம். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்றாங்க?
வாழ்க்கை வசதிகள் அதிகமாக இருப்பதெல்லாம் செல்வம் கிடையாது. மாறாக எவனுக்கு போதும் என்ற மனம் இருக்கிறதோ அதுதான் உண்மையான செல்வம். அவன் தான் உண்மையிலே பணக்காரன். அல்லாஹ் வழங்கியதை வைத்து திருப்தி அடைந்து அதை பொருத்தப்பட்டு கொண்டு போதும் எனக்கு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு நல்லது செஞ்சிருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக அல்லாஹ் என்னை வைத்திருக்கிறான் என்று யார் பொருந்தி போகிறார்களோ அவன்தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய செல்வந்தன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இதுல சொல்றாங்கன்னா, இப்படித்தான் ஒரு முஸ்லீம் நம்ம வந்து அளவிடணும். எப்போதுமே அல்லாஹ் தந்த அருளை நம்ம பொருத்தி போகக்கூடியவர்களா இருக்கிறோம். அந்த ஒரு மனநிறைவு தான் நாளை மறுமையிலே நம்மளை வெற்றியடைய வைக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க முஸ்லீம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாவது ஹதீஸ், யார் முஸ்லீமாக போதுமான வாழ்வாதாரம் வழங்கப்பட்டு அல்லாஹ் வழங்கியதை போதும் என கருதினாரோ அதை பொருந்தி கொண்டாரோ கது அஃப்லஹமன் அஸ்லாம், அவன் வெற்றி பெற்று விட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய ஹதீஸ். யார் அல்லாஹ் அவனுக்கு வழங்கிய அந்த அருளை எனக்கு போதும் அல்ஹம்துலில்லாஹ் நான் நல்லா இருக்கிறேன் என்று பொருந்தி கொண்டு மன நிறைவோடு அதை ஏற்றுக்கொண்டு வாழ்கிறானோ அவன் மறுமையிலே வெற்றி பெற்று விட்டான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றான். மாறாக செல்வம் வேண்டும் செல்வம் வேண்டும் என்று செல்வத்தை நோக்கி ஓடக்கூடிய பேராசைப்படக்கூடிய எவன் இருக்கிறானோ அவன் இந்த மனுஷனிலே துர்பாகியசாலி அவன் தான் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. புகாரில் ஆறாயிரத்தி நானூத்தி முப்பத்தி அஞ்சாவது வயசுல அல்லாஹ்வுடைய தூதர் அறிவிக்கிறான், செல்வத்திற்கு அடிமையானவன் துர்பா துர்பாகியசாலி ஆவான். அவனுக்கு செல்வம் வழங்கப்பட்டால் அதை கொண்டு திருப்தி அடைகிறான், அவனுக்கு செல்வம் வழங்கப்படாவிட்டால் அதிருப்தி அடைகிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அவன் தான் துர்பாகியசாலி. அல்லாஹ் அவனுக்கு வசதி வாய்ப்பு கொடுத்தா ஓகே, அல்லாஹ்வை புகழ்வான் அல்ஹம்துலில்லாஹ். அதே அவனுக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்பு அவனிடத்திலிருந்து பிடுங்கிட்டான் வைங்களேன், அல்லாஹ்விடத்தில் அதிருப்தி அடைந்து விடுவான், அல்லாஹ்வுக்கு நன்றி மறந்து விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்படி நம்ம இருந்து விடவே கூடாது. ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய நாம எப்பொழுதுமே அந்த திருப்தியான அந்த மனநிலை நம்மள்ட்ட இருக்கவும், அந்த மனநிறைவான அந்த ஒரு சிந்தனை நம்மிடத்தில் இருக்கும். அதுதான் நாளை மறுமையிலே நம்மளை வெற்றியாளர்களாக்கும். அதனால தான் அல்லாஹ்வுடைய தூதர் துவா கேட்கும் போதெல்லாம் அந்த துவாவை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு பல்வேறு துவாக்களை கற்று தந்திருக்கிறாங்க. அந்த துவாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக கேட்ட ஒரு துவா என்ன? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா அத்துகா வல் அஃபாஃப வல் கினா. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்விட அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வே நான் உன்னிடத்துல நல்ல வழி, நேர் வழியையும் இறையச்சத்தையும் சுய மரியாதையையும் சுய கட்டுப்பாடையும் தன்னிறைவும் உன்னிடத்துல வேண்டுகிறேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இந்த தன்னிறைவுக்காக அதிகமான துவா செஞ்சாங்க. இருப்பதை வைத்து திருப்தி அடையக்கூடிய அந்த சிந்தனை, அந்த எண்ணம் எப்போதுமே என்னிடத்துல இருக்கணும் யா அல்லாஹ், அந்த தன்னிறைவான எண்ணத்தை எனக்கு தா யா அல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதர் துவா கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி திருப்தி அடையாத மனதை விட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் பாதுகாப்பும் தேடி இருக்காங்க. ஹதீஸ்ல பார்க்கிறோம், என்னுடைய இறைவா திருப்தி அடையாத மனத்திலிருந்து உன்னிடத்துல பாதுகாப்பு கோருகிறேன் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் துவா கேட்டிருக்கிறாங்க.
அல்லாஹ் நமக்கு தந்தை எண்ணி பார்த்து திருப்தி அடையாமல் எனக்கு இது பத்தாது, எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும் என்று நினைக்கிறோம் இல்லையா, அந்த சிந்தனை நமக்கு வந்துவிடக் கூடாது என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் துவா கேட்கிறாங்க. இப்ப இந்த ஒரு அடிப்படையை புரிந்து கொண்டு எப்போதுமே மன நிறைவோடு நாம வாழக்கூடிய மக்களாக இருந்தோம் என்று சொன்னால் அது கண்டிப்பாக நாளை மறுமையிலே நமக்கு வெற்றி பெற்று தரும். மாறாக அதை விட்டுவிட்டு திருப்தி அடையாமல் நமக்கு செல்வம் வேண்டும் என்று பேராசைப்பட்டு ஓடிக்கொண்டு இருந்தோம்னா மறுமையிலே தோல்வி என்பதை நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை உணர்ந்து அல்லாஹ் வழங்கிய அந்த பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அதிலே திருப்தி அடையக்கூடிய மக்களாக, அதை நினைத்து நாம பொருந்தி போகக்கூடிய மக்களாக நாம மாற வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று கூறி என்னுடைய முதல் உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.